Good morning students. So இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, seven point five percentage reservation இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ல அவங்களுக்கு வந்து PHYSICS, கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் வாங்கிட்டா நம்மளுக்கு வந்து சேஃபர் சைடு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா பயாலஜி த்ரீ சிக்ஸ்டிக்கு த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் வாங்கிடலாம், கெமிஸ்ட்ரி PHYSICSல மினிமம் ஹண்ட்ரட் பிளஸ் ஆவது வாங்கணுமே. அப்ப நான் இருக்கிற எல்லா சாப்டர்ஸும் படிக்க எனக்கு டைம் இல்லை, எக்ஸாமுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப எந்தெந்த சாப்டர்ஸ் எல்லாம் நான் மினிமம் ரிவிஷன் பண்ணி தயார் நிலையில பக்காவா இருந்தேன் அப்படின்னா எனக்கு ஹண்ட்ரட் பிளஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஈஸியஸ்ட் சாப்டர், அதிக ஸ்கோரிங் ஏரியாவில நான் செலக்ட் பண்ணி நான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதை பத்தி தான் சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம் இந்த வீடியோல. ஓகேவா?
ஃபர்ஸ்ட் நம்ம PHYSICSஓட யூனிட்ஸ் நம்ம எடுத்தோம் அப்படின்னா PHYSICSல இருக்க ஃபர்ஸ்ட் யூனிட் லெவன்த்தோட ஃபர்ஸ்ட் சாப்டரான PHYSICS and measurement, அதாவது இயற்பியல் மற்றும் அளவீடு அப்படிங்கிற அந்த ஒரு யூனிட்ல இருந்து ஆரம்பிக்க போறோம். இருக்கிறதுல ரொம்ப ஈஸியான யூனிட்னு சொல்லலாம், அதே மாதிரி ரொம்ப வெயிட்டேஜான இருக்க ஒரு யூனிட்னும் இதை சொல்லலாம். ஓகேங்களா? எப்படின்னா இந்த ஒரு யூனிட்ல இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு மூணு கொஷின் கேட்பாங்க. மூணு கொஷின் அப்படிங்கும்போது ஒரு கொஷினுக்கு நாலு மார்க் அப்படிங்கும்போது நமக்கு பன்னெண்டு மார்க் அளவுக்கு கவர் ஆகும். எந்தெந்த டாபிக்ஸ்ல இருந்து கவர் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பா டைமென்ஷன் அனாலிசிஸ் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். ஓகேங்களா? டைமென்ஷன் அனாலிசிஸ்ங்கிறது பரிமாண பகுப்பாய்வு. அந்த டாபிக்ல இருந்து குறைஞ்சபட்சம் ஒன்னு அல்லது ரெண்டு கொஷின் கேட்டுட்டே இருக்காங்க. அதே மாதிரி எரர்ஸ், எரர்ஸ்ங்கிறது பிழைகள்ங்கிறது அந்த ஒரு பார்ட்ல இருந்தும் கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்கு. இதை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ்ல இருந்து இன்னும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து பின்னாடி ப்ராக்டிக்கல் PHYSICSங்கிற அந்த ஒரு பார்ட்ல வந்து வெர்னியர் கேலிப்பர் அண்ட் ஸ்க்ரூ காஜுங்கிற ரெண்டு டாபிக் இதே ஒரு யூனிட்டுக்குள்ள தான் கவர் ஆகுது. ஓகேங்களா? அப்ப அந்த ஒரு பர்டிகுலர் பார்ட்ல இருந்துமே நமக்கு கொஷின்ஸ் வந்து கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப குறைஞ்சபட்சம் இந்த ஒரு யூனிட்ல இருந்து பன்னெண்டு மார்க் வந்து நம்மளால எடுக்க முடியும்.
கரெக்ட் தான். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல நீங்க சொன்ன மாதிரி ஈஸியா மூணு மார்க் வாங்கிடலாம் அப்படிங்கிறப்போ அடுத்த சாப்டர் என்னன்னு பார்க்கலாம். ஒர்க், எனர்ஜி அண்ட் பவர், வேலை, ஆற்றல் மற்றும் திறன். ஸோ இந்த சாப்டர்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கான்செப்ட் வைஸாவே ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஸோ இப்போ கான்செப்ட் வைஸா ஈஸி அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எத்தனை கொஸ்டின் வருது? ரெண்டு கொஸ்டின் வருது. சாலிடா எட்டு மார்க் வாங்கலாம். என்னென்ன டாபிக்ல? Work done by constant force இல்லைன்னா வேரியபிள் ஃபோர்ஸ், இல்ல எனர்ஜியை பேஸ் பண்ணி நம்மளுக்கு கைனடிக் எனர்ஜியா பொட்டன்ஷியல் எனர்ஜியான்னு இருக்கு பாத்தீங்களா? ஆம், சிறப்பான, அதாவது எப்படி சொல்றது, மாறாத விசையில் செய்யக்கூடிய வேலை என்ன, மாறக்கூடிய விசையில் செய்யக்கூடிய வேலை என்ன, ஆற்றல் தொடர்பான கொஸ்டின்ஸ் எல்லாம் ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வரும். கொலிஷன்ஸ், மோதல்ல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரும். சோ அப்ப ரெண்டு கொஸ்டின் என்ன பண்ணலாம், சாலிடா இந்த டாபிக்ல அட்டன் பண்ணலாம். அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன, இந்த சாப்டர் படிக்கிறதுக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும் அண்ட் ஈஸியாவும் இருக்குங்கிறதுனால உங்களுக்கு பெருசா ஸ்ட்ரெயின் தெரியாது. ஓகேவா?
நெக்ஸ்ட் யூனிட் பார்த்தோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நமக்கு வந்து சிக்ஸ்த் சாப்டரா கவர் ஆகக்கூடிய அந்த ஒரு கிராவிடேஷன், ஈர்ப்பியல்ங்கிற ஒரு யூனிட். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான யூனிட்னு சொல்லலாம். கான்செப்ட் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் ஒரு ரெண்டே பார்ட்டாக இதை நம்ம பிரிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிக்கும் போது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து gravitational field, gravitational force, gravitational potential energy இதை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது ஹாஃபாக பிரிக்கிறோம் அப்படின்னா சேட்டலைட்ஸை பற்றி இருக்கும். சேட்டலைட்டோட வெலாசிட்டி, இந்த ஒரு கெப்லர்ஸ் லா இதெல்லாம் பேஸ் பண்ணி இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஹாஃபாக பிரித்து இதை நம்ம படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே இந்த ஒரு யூனிட்டை வந்து நம்ம கவர் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த யூனிட்டை நம்ம கரெக்டாக படிச்சிட்டோம் அப்படின்னா எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ்னு டுவெல்த்தில் ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருக்கு. ஆமாங்களா? அந்த ஒரு ஃபர்ஸ்ட் யூனிட்ல இதுல இருக்க கான்செப்ட்ஸ் அப்படியே அங்கே கவர் ஆகும். ஓகேங்களா? அதனால இந்த ஒரு டாப்பிக்கை நம்ம நல்லா படிக்கிறதுனால இந்த ஒரு ரெண்டு கொஷின் இல்லாம அங்கேயுமே ஒன்று ரெண்டு கொஷின் நம்ம வந்து எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்ப குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு மார்க், அது இல்லாம மார்க் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு.
சோ நெக்ஸ்ட் சாப்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா thermodynamics. So thermodynamics and kinetic theory of gases, வெப்ப இயக்கவியல், வாயுக்களோட இயக்கவியல் கொள்கை, ரெண்டுலையும் பாத்தீங்கன்னா லிங்க்டான சாப்டர்ஸ். நம்ம நீட்டுடைய சிலபஸ்ல வந்து மேபி ரெண்டு பிரிச்சு கொடுத்துருக்கலாம். ஆனா இந்த ரெண்டு சாப்டர்ஸுமே கிட்டத்தட்ட ஒரே ஐடியா, ரெண்டு ஒன்னோட சம்பந்தப்பட்டது அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ தெர்மோடைனமிக்ஸ்ல வந்து டிஃபால்ட்டா ரெண்டு கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? அதுலயுமே பாத்தீங்கன்னா இப்போ அந்த வெப்ப இயக்கவியல் டாபிக்ல இருந்து ஹீட் இன்ஜின், ரெஃப்ரிஜிரேட்டர், அதோட எஃபிஷியன்சி, பயனுறு திறன், அதெல்லாம் இப்ப ரிமூவ் பண்ணிட்டாங்க நியூ சிலபஸ்ல. அப்படிங்கிறப்போ மீதி இருக்கிற டாபிக்ல இருந்து டேரக்டா எப்படி கொஸ்டின் கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வெப்ப இயக்கவியலுடைய பூஜ்ய விதி, ஜீரோத் லா, ஃபர்ஸ்ட் லா, அந்த ஃபர்ஸ்ட் லால இருக்க நாலு ப்ராசஸ் இருக்குல்ல, ஐசோதெர்மல், ஐசோபாரிக், அடியாபேட்டிக், ஐசோகோரிக்னு சொல்லி. சோ இந்த நாலு டைப் ஆஃப் ப்ராசஸ்ல இருந்து டயக்ராம் பேஸ்டு கொஸ்டினோ இல்ல டைரக்டா P V power gamma equal to constant சொல்லிட்டு அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ற மாதிரியோ கொஸ்டின் கேட்பாங்க. ஈஸியா இந்த ஃபர்ஸ்ட் லா, ஜீரோத் லா, அதோடைய ப்ராசஸஸ் முக்கியமா டயக்ராம் பேஸ்டு ரொம்ப எதிர்பார்க்கிற இந்த வாட்டி எனக்கு என்ன தோணுது அப்படின்னு தெர்மோடைனமிக்ஸ் பொறுத்தளவுக்கு சம் பேஸ்டா ஒன்று வந்துச்சுன்னா டயக்ராம் பேஸ்டா கண்டிப்பா ஒன்று வரும். டயக்ராம் பேஸ்டானா இந்த நாலு ப்ராசஸ்க்கு ஒரு கிராஃப் இருக்கும்ல, பிவி டயக்ராம், அதை பேஸ் பண்ணி வரலாம் எனக்கு கூட தோணுதுங்க சார். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் வந்து கைனடிக் தியரி ஆஃப் கேஸ், வாயுக்களோட இயக்கவியல் கொள்கை. ரொம்ப சின்ன சாப்டர், ஒரு கண்டினியூஷன் முதல்ல சொன்ன மாதிரி. அதுல வந்து நிறைய டாபிக்ஸ் இருக்கிற மாதிரி தெரியும், பட் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸ்டார்டிங்ல இருக்கிற விஆர்எம்எஸ், அதாவது சராசரி இருமடி மூல திசை வேகம் அப்படிங்கிற டாபிக், அடுத்து இயக்க ஆற்றல், இந்த ரெண்டு டாபிக்ல இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்துரும். இதை தாண்டி வேற பாக்குற மாதிரி இருந்தா குட்டி குட்டி டாபிக்ஸ் இருக்கு கான்செப்ட் பேஸ்டு, அதுல இருந்து நியூமெரிக்கல் வராது, பட் டைரக்டா வந்து கான்செப்ட் மட்டும் பார்த்து அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் நம்ம டுவெல்த்து கண்டென்ட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து கரண்ட் எலக்ட்ரிசிட்டி, நம்ம ஏற்கனவே வந்து எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ்ல வந்து கொஞ்சம் அங்கேயே கவர் ஆயிரும்னு சொல்லியிருந்தோம். கரண்ட் எலக்ட்ரிசிட்டிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன சாப்டர், அதுவுமே ரொம்ப முக்கியமான சாப்டரும் கூட, மின்னோட்டவியல் நம்ம சொல்லுவோம். இதுல இப்போ ஒரு பர்டிகுலர் மெயின் டாபிக்கை வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்மளோட பொட்டன்ஷியோமீட்டர் அப்படிங்கிற அந்த ஒரு மெயின் டாப்பிக்கை ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது சாப்டர் வந்து இன்னும் கொஞ்சம் சின்னதாயிருச்சு. அதனால இந்த ஒரு கொஷின் நார்மலாவே வந்து இதுல ரெண்டு கொஷின் குறைஞ்சபட்சம் வந்துகிட்டு இருக்கும். பிளஸ் இதை நம்ம பார்க்கும்போது ரெசிஸ்டர்ஸை பேஸ் பண்ணி இந்த யூனிட்ல வந்து சம்ஸ் பார்த்துருப்போம். ஓகேங்களா? மின்னோட்டவியல்ல வந்து ரெசிஸ்டர்ஸை பேஸ் பண்ணி இருக்கும். அப்ப கெப்பாசிட்டரை பேஸ் பண்ணி ஜஸ்ட் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நம்ம பண்ணுவோம். அந்த சீரிஸ் பேரல் கனெக்ஷன்ல இதுல வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ணோம் அப்படின்னா அதுல வந்து ஒன் பைல போட்டு ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? அந்த ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான். அப்ப கெப்பாசிட்டர்ஸும் சேர்த்து நம்ம இதுல பார்த்துட்டோம்னா குறைஞ்சபட்சம் மூணு கொஸ்டின் நம்மளால எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அப்ப அந்த ஒரு மூணு கொஸ்டினுங்கும் போது நமக்கு பன்னெண்டு மார்க் கேரண்டி. பிளஸ் இதோட அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே டுவெல்த்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே இருக்க இன்னொரு சாப்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா அதிகமா கொஸ்டின் கவர் ஆகக்கூடிய ஒரு சாப்டர்னா electro magnetic induction and alternating கரண்ட்னு இருக்கும். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷனை விட அந்த ஆல்டர்னேட்டிங் கரண்ட்ங்கிற அந்த ஒரு சின்ன பார்ட் மட்டும், ஓகேங்களா, அந்த ஒரு சின்ன பார்ட்ல இருந்து மட்டுமே குறைஞ்சபட்சம் மூணு கொஸ்டின்ஸ் கவர் ஆகுது. ஓகேங்களா? எவ்வளவு கொஸ்டின்ஸ்? குறைஞ்சபட்சம் மூணு கொஸ்டின்ஸ். அப்ப அதுல ஒரு நமக்கு ஒரு பன்னெண்டு மார்க் கிடைச்சிரும். அதுலயும் பர்டிகுலரா ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்சிஆர் சீரிஸ் சர்க்கியூட், எல்சிஆர் தொடர் சுற்றுன்னு நம்ம சொல்லுவீங்களா, அந்த ஒரு டாபிக்ல இருந்து அந்த ஒரு டயக்ராம் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ், அந்த ஒரு சர்க்கியூட்டை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த ஒரு யூனிட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான யூனிட்னு சொல்லலாம்.
ஸோ இப்போ சார் சொன்ன மாதிரி டுவெல்த் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து மட்டுமே பாத்தீங்கன்னா பல்கான கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு எடுக்க வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா இதுக்கு முன்னாடி இருக்கிற மூவிங் சார்ஜஸ் அண்ட் மேக்னட்டிசமோ அந்த மற்ற சாப்டர்ஸோ பாத்தீங்க அப்படின்னா கவர் பண்றதுக்கு நிறைய டாபிக்ஸ் இருக்கு. கொஸ்டின் ஒன்னு ரெண்டு தான் வருதுங்கிறனால தான் அந்த டாபிக் நீங்க சேர்க்கல. ஸோ இது படிச்சிருந்தீங்கன்னா ஓகே. ஆனா இது வந்து ஈஸியா கவர் பண்ண வேண்டியது அதே கொஸ்டின் தான் வருதுங்கிறனால தான் இது சொல்றோம். ஓகேவா? ஸோ அந்த வரிசையில நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், மின்காந்த அலைகள். இருக்கிறதுல ரொம்ப ஈஸியான சாப்டர், ரெண்டு கொஸ்டின் ஈஸியா அட்டன் பண்ணிடலாம், எயிட் மார்க்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மின்காந்த அலைகள் என்னென்ன இருக்கு? ஸ்டார்டிங்ல அந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் கரண்ட் சொல்லுவாங்க, இடப்பெயர்ச்சி மின்னோட்டம் சொல்லி.
இடப்பெயர்ச்சி மின்னோட்டம்.
ஸோ அதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு கொஸ்டின் கேட்கிறப்ப டேரக்டா ஒன்று அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். அதை தாண்டி அப்படின்னா வெறும் ஃபார்முலாஸ் இருக்கு. Maximum value of electric field, maximum value of magnetic field, அப்புறம் ஸ்பீட் ஆஃப் லைட் சியை பொறுத்து நம்மளுக்கு ஒளியின் திசை வேகத்தை பொறுத்து என்ன ஃபார்முலா இருக்கு, இதெல்லாம் வச்சு கொஸ்டின் வரலாம். கடைசியா ஒண்ணு இருக்கு, என்னது அப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம், மின்காந்த அலைகளுடைய வெவ்வேறு வரிசைகள் இருக்குல்ல, நம்மளுக்கு புற ஊதா கதிர்கள் இருக்கு, அந்த மாதிரி எல்லா கேட்டகரிஸ்க்குமே என்ன அதிர்வெண் வரும், என்ன அலைநீளம் வரும், என்ன ஆற்றல் வரும், எனர்ஜி, வேவ்லென்த், ஃப்ரீக்வன்சி, இதெல்லாம் என்ன, அது எப்படி ப்ரொடக்ஷன் பண்றாங்க, அது அதோட யூசஸ் என்ன அப்படிங்கறத பேஸ் பண்ணி கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரும். சோ மின்காந்த அலைகள்ல இருந்து என்ன பண்ணிடலாம், ஈஸியா ரெண்டு கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம், எட்டு மார்க். சோ இந்த மாதிரி சாப்டர்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு சாப்டர் த்ரீ பார்க்கும்போது பாத்தீங்கன்னா என்னடா அது சர்க்கியூட் சர்க்கியூட்டா இருக்கு, பாக்குறதுக்கு இப்படி இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப ஈஸியான சாப்டர். ஒருவேளை பார்க்காம இருந்தீங்கன்னா கூட தயவு செஞ்சு இது பார்த்து வச்சிருங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட் சாப்டர் நம்ம பார்க்கும்போது dual nature of matter and radiation, அதாவது பருப்பொருட்களின் பருப்பொருட்கள் மற்றும் கதிர்வீச்சோட இருமை பண்புன்னு சொல்லியிருக்கோம். இந்த ஒரு சாப்டர் ரொம்ப ஷார்ட்டான ஒரு யூனிட்னே சொல்லலாம், ரொம்ப சின்ன பார்ட் தான். அதை ரெண்டா பிரிக்கணும் அப்படின்னா பின்னாடி வந்து ரெண்டாவது ஹாஃப்ல என்ன இருக்கும்னா டீப்ராக்லே வேவ் லென்த் பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒவ்வொரு வெவ்வேறு பார்ட்டிகல்ஸுக்கு என்ன டீப்ராக்லே வேவ் லென்த், ஒரு பர்டிகுலர் மாஸ் கொடுத்துட்டாங்கன்னா அதோட டீப்ராக்லே வேவ் லென்த் என்ன, அந்த மாதிரி டீப்ராக்லே வேவ் லென்த்தை பேஸ் பண்ணி மட்டுமே ஒரு கொஸ்டின்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்ம பார்த்தோம்னா அந்த ஒரு கிராஃப் பேஸ் பண்ணி நமக்கு வந்து அந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் கரண்ட், ஓகேங்களா? ஃபோட்டோ எலக்ட்ரிக் கரண்ட்டை பேஸ் பண்ணி ஒளி நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா தமிழ்ல வந்து என்னன்னு சார் சொல்லுவாங்க, just photo electric current current ஒளி ஒளி மின் ஒளி மின்னோட்டம்னு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா?
Photo current, photo electric கரண்ட்னா ஒளி மின்னியல் சொல்லுவாங்க. ம் ம்
அந்த ஒரு ஒளி மின்னோட்டமை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் வந்து ஒளி மின்னோட்டம் எதை சார்ந்து இருக்கு, எதை சார்ந்து இல்லை, ஃப்ரீக்வன்சியை பொறுத்து அது எப்படி வேரி ஆகும், அல்லது இன்டென்சிட்டி ஆஃப் லைட்டை பொறுத்து எப்படி வேரி ஆகும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து கொஷின்ஸ் வந்து அந்த கிராஃப் பேஸ் பண்ணி நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு பார்ட்ல இருந்து ஒரு கொஷினும், பின்னாடி வந்து அந்த ஒரு நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி டீப்ராக்லே வேவ் லென்த் அந்த ஒரு பார்ட்ல இருந்து ஒரு கொஷின் வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்
அப்ப அதுல இருந்து ஒரு ரெண்டு கொஷின் இருக்குங்கும் போது ஈஸியா எட்டு மார்க் வாங்கிடலாம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டம்ஸ் அண்ட் நியூக்ளியர். ஸோ புக்ல வந்து பாத்தீங்கன்னா இதுல ஆட்டம் தனியா நியூக்ளியர் தனியா இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, கொடுக்கலாம். பட் சிலபஸ் படி பார்த்தா ரெண்டும் ஒண்ணுதான். இப்போ இந்த ஆட்டம்ஸ் அப்படிங்கறதுல இருந்து நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல நம்மளுக்கு ரேடியஸ் ஆஃப் the orbit என்ன, இந்த ஹைட்ரஜன் ஸ்பெக்ட்ரம்ல இருக்கும்ல, இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா அந்த ரூதர்ஃபோர்டுடைய மாடல் ஆஃப் ஆட்டம் இருக்கும். அதுல எது நல்லது கெட்டது, அதோட தியரி என்ன, அதே மாதிரி க்ளோசஸ்ட் அப்ரோச் கிட்டக்க போறதுக்கு தூரம் சொல்லுவாங்க, மோதலிடை தொலைவுல இருக்கிறதுல கம்மி என்னன்னு.
முதலிடை தொலைவு ஆமாம்,
ஸோ அதோடைய பேசிக்ஸ் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா மெயின் என்ன, இந்த போர் தியரி, போருடைய அணுக்கொள்கைக்குள்ள வந்தீங்கன்னா தான் நம்மளுக்கு மெயினா ஆட்டம்குள்ள இருக்கு. அதுலயே ஹைட்ரஜன் அணுவுடைய அணு மாதிரிகள் இருக்குல்ல, ஸ்பெக்ட்ரல் லைன்ஸ், அதுல லைமன் சீரிஸ், பால்மன் சீரிஸ்ன்னு அந்த அஞ்சு சீரிஸ்க்குமே என்ன அலைநீளம் வரும், அதுக்கு என்ன ஃபார்முலா, அதுல ஆற்றல் வேறுபாடு வந்து ஒரு மட்டத்துக்கு அடுத்த மட்டத்துக்கு எப்படி வேறுபடி ஆகுது அப்படிங்கறத மட்டும் தெளிவா பாத்துட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம்.
லைமன்ஸ் பால்மர்
நியூக்ளியர் பொறுத்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். அந்த மார்க் பேஸ்ட் தான் அது கொஞ்சம் கரெக்டா இல்லையா நம்மளுக்கு தெரியல. ஏன்னா இது லாஜிக்கா நான் எவ்வளவு போட்டிருக்கணும்னா பன்னெண்டுன்னு போட்டிருக்கணும். அது வரலாம் தாராளமா, அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆட்டம் நியூக்ளியர் ரெண்டுமே சேர்த்து மூணு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க.
சேர்ந்து மூணு கொஷின் கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆனா இப்போ வந்து நாங்க ஏன் ரெண்டுன்னு போட்டிருக்கோம் அப்படின்னா இந்த நியூக்ளியர் சாப்டர்ல இருக்கிற பல்க் ஆஃப் the questions வந்து இப்போ டாபிக் வந்து கட் ஆயிருக்கு. ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டெபிலிட்டி பேஸ் பண்ணி ஒரு கர்வ் இருக்கும், நிலைத்தன்மையை பொறுத்து ஒரு வரைபடம் இருக்கும்.
இருக்கும்
பின்னாடி பாத்தீங்கன்னா பைண்டிங் எனர்ஜி, பிணைப்பாற்றலை பொறுத்து இருக்கும்.
பாட்டு.
இந்த ரெண்டு தான் இப்ப இருக்கு. குறுக்க இருக்கிற ஹாஃப் லைஃப், அப்புறம்
அதே மாதிரி நம்ம அந்த ஒரு ரே ரேடியேஷனை பேஸ் பண்ணி alpha beta gamma radiation
ஆல்பா பீட்டா, ஆமா radiation, alpha beta gamma, இது எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்படிங்கறதுனால இதுல இருந்து சேர்த்தே நம்மளுக்கு என்ன பண்ணலாம், ரெண்டு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். அண்ட் ரொம்ப ஈஸியான டாபிக், ரொம்ப சின்னதா இருக்கும், அட்டன் பண்ணா போதும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கும்.
ரொம்ப
கண்டிப்பா மார்க் வாங்கிடலாம்.
ஃபைனலாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்மளோட நைன்டீன்த் சாப்டரா இருக்கும். டுவெல்த்தோட லாஸ்ட் சாப்டர் புக்ல இருக்கிறது என்னதுன்னா எலக்ட்ரானிக் டிவைசஸ், மின்னணு சாதனங்கள்னு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளான யூனிட்னு சொல்லலாம். நம்ம பார்த்துட்டு வந்ததுலேயே சிம்பிளா பார்த்தோன்னே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், நம்மளா எடுத்து படிச்சா கூட புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு ஒரு யூனிட் இருக்கு PHYSICSல அப்படின்னா அது ஒரு இந்த ஒரு யூனிட்டை சொல்லலாம், ஓகேங்களா? இதுல வந்து சிம்பிளா கொஷின்ஸ் எந்தெந்த பார்ட்ல இருந்து கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா N type and P type semiconductors இருக்கு இல்லைங்களா? அந்த செமிகண்டக்டர்ஸை பேஸ் பண்ணி ஒரு டாபிக் ஒரு கொஷின் கவர் ஆகும். அதே மாதிரி செமிகண்டக்டரோட வகைகள்ல வந்து பிஎன் ஜங்ஷன் டயோடு, அதுக்கப்புறம் ஜெனார் டயோடு, அதுக்கப்புறம் போட்டோ செல், இந்த மாதிரி எல்இடி, இதை பேஸ் பண்ணி அந்த ஒரு அந்த அப்ளிகேஷன்ஸ் ஓரியன்டா, ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி ஒரு கொஷின்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பின்னாடி பாத்தீங்கன்னா கண்டிப்பா கேட்ல இருந்து, ஓகேங்களா? கேட்டுகள் உங்களுக்கு தெரியும், ஆர் கேட் அண்ட் கேட், அந்த மாதிரி வந்து த்ரீ பேசிக் கேட்ஸும் ரெண்டு வந்து யூனிவர்சல் கேட்ஸும் இருக்கு, ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு கொஷின் வருஷம் வருஷம் கண்டிப்பா வந்து கேட்ல இருந்து ஒரு கொஷின் வந்துகிட்டே இருக்கு. அப்ப இந்த ஒரு யூனிட்ல நம்ம பார்க்கும்போது பன்னெண்டு மார்க் குறைஞ்சபட்சம் நம்மளால எடுக்க முடியும். ஐ மீன் மூணு கொஷின், ஓகேங்களா? மூணு கொஷின் வந்து ஈஸியா நம்மளால வந்து இந்த ஒரு யூனிட்ல வந்து நம்ம கவர் பண்ண முடியும், ஓகேங்களா? ரொம்ப படிக்கிறதுக்கு ஈஸியான யூனிட்டும் கூட.
ஸோ இப்போ நம்ம போட்டிருக்கிறதுல பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நம்ம லெவன்த்ல போட்டிருந்தப்ப எவ்வளவு போட்டிருந்தோம் அப்படின்னா தோராயமா ஃபார்ட்டி மார்க்ஸுக்கு போட்டிருந்தோம், கரெக்டா? ஸோ டுவெண்ட்டி, அது ஒரு டுவெண்ட்டி போட்டிருந்தோம், ஃபார்ட்டி மார்க்ஸுக்கு போட்டிருக்கோம். இப்போ டுவெல்த்துக்கான சாப்டர் எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளவு வருது? சிக்ஸ்டி வருதா? ஸோ இப்போ தோராயமா நம்ம ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு தான் கொடுத்துருக்கோமே சார், ஏன் சார் கரெக்டா ஹண்ட்ரட் பிளஸ் சொல்லியிருக்கீங்க, எக்ஸாக்டா ஹண்ட்ரட் சொல்றீங்க அப்படின்னா நாங்க மினிமம் தான் போட்டிருக்கோம். இப்போ நீங்க இதை மட்டும் பார்த்துட்டு எக்ஸாமுக்கு போங்கிறதுக்காக இந்த வீடியோ கிடையாது. முதல்ல அந்த வீடியோட பர்பஸ் புரிஞ்சுங்க. இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். இதை நீங்க தெளிவா பார்த்துட்டு போனா கூட ஹண்ட்ரட் பிளஸ் வாங்க முடியும். இதுல நாங்க மினிமம் போட்டிருக்கோம், ஒன்று ரெண்டு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கூட வரலாம். இப்போ இதை தாண்டி மீதி இருக்கிற சாப்டர்ஸ்ல நம்மளுக்கு வந்து எதுவெல்லாம் இம்பார்ட்டன்டா கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நியூட்டன்ஸ் லா ஆஃப் மோஷன் சேர்க்கல, ஆனா அதுல ஃபிரிக்ஷனை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் வருதுன்னா அதை மட்டுமாவது பார்த்துட்டு போகலாம்.
கேட்கல ஈஸியாக நம்ம அதே மாதிரி
இப்போ ஆசிலேஷன் வேவ் சேர்க்கல, ஆசிலேஷன்ல time period of simple pendulum இருக்குங்களா, தனி ஊசல், அது மட்டும் பார்த்துடலாம்.
அது ஒரு பர்டிகுலர் அதே மாதிரி நம்மளோட சிஸ்டம் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் வந்து சென்டர் ஆஃப் மாஸ் ஒரு ரொம்ப ஈஸியான டாபிக்.
வேற எந்த சாப்டர்ஸ் அந்த மாதிரி? ம் ம்
அந்த ஒரு டாப்பிக்கை பேஸ் பண்ணி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஒரு டாபிக் பார்க்கலாம்.
ம்
அதை விட்டோம்னா நம்ம கைனமேட்டிக்ஸ் வந்து ரிலேட்டிவ் வெலாசிட்டி, ரிலேட்டிவ் வெலாசிட்டிங்கிற அந்த ஒரு பர்டிகுலர் டாபிக் மட்டும் நம்ம பார்த்தோம்னா நம்ம கொஸ்டின் அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸ் வந்து நமக்கு கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸோ
இது இல்லாம ஓகேங்களா, இது வந்து யூனிட் வைஸா நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ம்
இது இல்லாம வந்து நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டாபிக்ஸ் உங்களுக்குன்னு கன்வீனியன்டா இருக்கும். இந்த யூனிட்ஸ் இல்லாம உங்களுக்குன்னு கன்வீனியன்ட் டாபிக்ஸ்னு சில இருக்கும். அந்த டாபிக்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா ஈஸியா உங்களால என்ன பண்ண முடியும், ஹண்ட்ரட் பிளஸ் மார்க்ஸ் வந்து நம்ம கெயின் பண்ண முடியும்.
ஏன் இப்ப நீங்க இது இல்லாம சில டாபிக் பார்த்திருக்கீங்கன்னா ஒன் தேர்ட்டி பிளஸ் கூட போயிடலாம். ஏன்னா நீங்க PHYSICSல ஒன் தேர்ட்டி பிளஸ் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருந்து நீங்க இதுல ஒரு ஒன் தேர்ட்டி பிளஸ், கெமிஸ்ட்ரியில ஒரு ஹண்ட்ரட், பயாலஜில ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் வாங்கிட்டீங்கன்னா நீங்க ஒரு டாப் காலேஜ் சூஸ் பண்ண முடியும். ஏன்னா போன வாட்டி வந்து government school seven point five கட்டாவே பாத்தீங்கன்னா அந்த ரேஞ்சுக்கு மேல போகல. ஸோ அப்படிங்கிறப்ப நீங்க ஸ்டேட் மார்க் வாங்குறதுக்கே கூட இது போதும்னு சொல்ல வரேன். ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருக்கவங்க PHYSICSஏ படிக்காம கூட கிளியர் பண்ணிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
படிக்காம பாஸ் பண்ண
அப்படி பண்ண முடியாது, உங்களுக்கே தெரியும், கட் ஆஃப் அதிகமா ஏறிடுச்சு. ஸோ இந்த சாப்டர்ஸ் மட்டுமாவது என்ன பண்ணுங்க, previous year questions, NEET questions, அப்புறம் கிளாஸ்ல உங்களுக்கு படிச்சிருக்கும் போது டெஸ்ட் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அது ஏன்னா பேஸ் கான்செப்ட் பேஸ்டா இருக்கிறது மட்டுமா பார்த்துட்டு போயிடுங்க.
வேற
என்சிஆர்டில இருக்கிறத படிச்சிருங்க, டிஃபால்ட்டா மார்க் வாங்கிடலாம். ஓகேவா? சரி, thank you so much. அடுத்த வீடியோல பார்ப்போம்.
thank you.
Future Vision Study Centre.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.